ஐயோ சாமி கண்ணு நாளைக்கு உனக்கு செஞ்சு கொஞ்சில்லாவுக்கும் என் கூட பிறந்த செல்லாமே அண்ணானிக்கு நாங்க சேர்த்து பொனைக்கும் வண்டி. அண்ணானிக்கு நீயும் சேர்த்து போனைக்கும் வண்டி. அண்ணானிக்கு நாங்க சேர்த்து போனைக்கும் வண்டி. இன்னைக்கு உன் கூட பிறந்த செல்லம் நாலு பேரு நாங்க சீராலும் ஓட்டும். ஐயோ அண்ணானிக்கு நீயும் சத்தானு சேதி போனா இந்த அத்தியலாலு நாட்டில அண்ணா அண்ணானிக்கு இந்த சீமா பேரண்டு வரும். என் கூட பிறந்த அண்ணானிக்கு உன்னோட கூட பிறந்த சீராலோ கோடி வரும். அண்ணானிக்கு நீயும் செத்தானோ சேதி போனா சாமி கண்ணு நீ செத்தானோ சேதி போனா உன் கூட பிறந்த சீராலோ கோடி வரும். அண்ணானிக்கு மதுரைக்கும் ஜில்லாவுக்கும்
ஆ ஆ சொல்லு சொல்லு. அயவாத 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 சொல்லு.
என் கூட பிறந்த செல்லாமே அண்ணானிக்கு நாங்க மாத்தி புனைக்கும் வண்டி. அண்ணானிக்கு உன் கூட பிறந்த மாறு கண்டோம் ஓட்டும் வண்டி. அண்ணானிக்கு உன்னோட மாறு கண்டோம் ஓட்டும் வண்டி. சதிகார நாட்டில அண்ணா அண்ணானிக்கு உன் கூட பிறந்த செல்லம் பயணியோட மாறு கண்டோம் ஓட்டும் வண்டி. அண்ணானிக்கு நீயும் மாண்டேனோ சேதி போனா அண்ணா சாமி கண்ணே நீயும் மாண்டேனோ சேதி போனா இன்னைக்கு உன்னோட மனுவும் பேரண்டு வரும். இன்னைக்கு உன் கூட பிறந்த செல்லத்தோட மாறு கண்டோ கோடி வரும். அண்ணானிக்கு உன் மனுவும் பேரண்டு வரும். என் குறை எடுத்துக்கார அண்ணா அண்ணானிக்கு உன் கூட பிறந்த மாறு கண்டோ கோடி வரும்.
ஆ
அண்ணானிக்கு திங்கள் ஒரு நாளா, ஐயோ சாமி இன்னைக்கு திங்கள் ஒரு நாளா, இன்னைக்கு என்னோட புருஷன் குளிக்கும் நல்ல நாளா. ஐயோ அண்ணானிக்கு என் புருஷன் குளிக்கும் இந்த தண்ணி என் கூட பிறந்த செல்லமே, ஐயோ அண்ணானிக்கு என்னோட புருஷனையோ காணலடா. இன்னைக்கு என் புருஷன் குளிக்கும் இந்த தண்ணி, இன்னைக்கு என் புருஷன் குளிக்கும் இந்த தண்ணி, இன்னைக்கு அது ஒரு பெருங்கடலில் பாழும் தண்ணி.
இப்பதான் பாடுறதா நீ பாடிடுறா.
அண்ணானிக்கு புதன் ஒரு நாளா, என் சரிகர நாட்டுல அப்பா அப்பா இன்னைக்கு என் புருஷன் குளிக்கும் நல்ல நாளா. அண்ணானிக்கு
கருகாமே பரமாத்து கருகாமே பரமாத்து கருவா மரத்தேடில.
ரவுண்டு போடுங்க, ரவுண்டு ரவுண்டு.
கருவா மரத்தேடில.